ஏண்டா நீ என்ன கல்யாணம் பண்ணி நீ தூக்கு மாட்டி தொங்கிலாமே?
சொர்ணா, நீ மட்டும் இப்போ ஓகே சொல்லி உன்னை ராணி மாதிரியே பார்த்துக்கிறேன்.
என்ன நான் யோசிச்சு சொல்லுறேன்ப்பா.
காலியை நம்பாத, அவன் ஏமாத்திடுவான்.
ம் சரி
நான் காலமெல்லாம் உன்னை பார்த்துக்கிறேன்.
பார்த்துக்கிட்டு நான் சொல்லப்பா, என் புருஷன் கேட்கணும், யோசிச்சு நான் சொல்லுறேன்.
பார்க்கலாம், முக்கியமான புதர் காடு இருக்குது, அதுக்குள்ளே போவோம் வா.
புதரு காடை.
ம்
ம்
போமா.
என்னது, புதர் காட்டுக்குள்ளே போகிறாங்களா?
ஏன் சொர்ணா, இந்த மானை பார்த்தியா எப்படி ஜோடியாக இருக்கு?
என்ன ஆமா
அதே மாதிரி நம்மளும் ஜோடியாக இருப்போமா?
வா நம்ம இருப்போம்.
ஆ இருப்போமா?
ம் ஏண்டா நீ என்ன கல்யாணம் பண்ணி நீ தூக்கு மாட்டி தொங்கிலாமே?
ஆ அதுக்காண்டியானே தேடி வரேன், உன்னை தேடி வர்றதுக்காண்டியானே வரேன்.
என்னே தேடி வரியா?
ஆ
என்னன்னு சரியா தெரியலடா, என்ன தவறு? அடுத்த பொண்ணு ரூட்ரா விடக்கூடாது, அழகா இருக்கணும்.
வாங்க, அப்படியே சுற்றி அப்படியே பார்க்கு சுற்றிட்டு வருவோம். அதுக்காண்டி தான் உங்களை கூட்டிகிட்டு வந்தேன் இங்கே.
அப்பா நீ கிளம்புப்பா, எனக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு நான் நாலு பிள்ளைய மத்த கிளம்பு கிளம்பு.
வாங்க, இதோட அஞ்சாறு பிள்ளையா வச்சுக்கோங்க, வாங்க.
அஞ்சாறு பிள்ளைய வைக்க போறியா?
சொர்ணா, நீ மட்டும் இப்போ ஓகே சொல்லி உன்னை ராணி மாதிரியே பார்த்துக்கிறேன்.
என்ன நான் யோசிச்சு சொல்லுறேன்ப்பா,
ம் எப்போ அது வரைக்கும் நான் வெயிட் பண்ண முடியாதா?
திடீர்னு சொல்ல முடியாது. என் புருஷன்கிட்ட நான் யோசிக்க.
ஆ
என்னது
உன்னை ராணி மாதிரியே பார்த்துக்கிறேன் வா.
ராணி மாதிரி பார்த்துக்கிறியா?
ம்
நான் யோசிச்சு சொல்லுறேன்ப்பா, அதுக்கான உன் முடிவுக்கு நான் ஆட முடியாதுப்பா. ஆ
சரி, நீங்கள் யோசிங்க, நான் வெயிட் பண்ணுறேன்.
என்ன?
ம் நீங்கள் யோசிங்க நல்லா. காலியை நம்பாத, அவன் ஏமாத்திடுவான்.
ம் சரி
நான் காலமெல்லாம் உன்னை பார்த்துக்கிறேன்.
பார்த்துக்கிட்டு நான் சொல்லப்பா, என் புருஷன் கேட்கணும், யோசிச்சு நான் சொல்லுறேன். ஆ திடீர்னு சொன்னா நான் எப்படி?
அவன்கிட்ட ஏன் கேட்குற? நம்ம வாட்ட கல்யாணம் முடிச்சு போயிடுவோம், நம்ம வாட்ட கல்யாணம் முடிச்சு போயிடுவோம்னு சொல்கிறேன்.
ஆ நான் வாழாட்ட முடியுமா? ஆ நான் யோசிச்சு சொல்றேன்ப்பா, நான் எப்படி தான் செய்ய முடியும். நான்
அவன் அஞ்சு ஆறு பிள்ளைகள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ நான் உன்கிட்ட பேசக்கூடாதா கேட்குறேன்.
என்னது அஞ்சாறு பிள்ளை?
உன் புருஷன்காரங்க அவன் ஒரு ஏமாத்து கோழி, அவனை போய் நம்பிக்கிட்டு இருக்க நீ.
ம் என்ன எப்போ உடனே கல்யாணம் பண்ணி எப்படிப்பா? நான் யோசிச்சுல சொல்லனு.
ஆ
ஆ
யோசிக்காத, வா, சட்டு பட்டுன்னு முடிச்சிருவோம்.
எனக்கு இல்லைப்பா, என் டியூட்டி எனக்கு முடிக்கணும்.
வா, அந்த சைடாக போய் பேசிட்டு போவோம் வா.
எந்த சைடு?
இந்த அந்த சைடு அப்படியே போவோம் வா. அப்படியே என்ன சட்டுன்னு மச்சான்னு சொல்லிட்ட?
மச்சான் அவன் கூட இருக்க ஜாலியாக தான் இருக்கு. என்ன உடையும் கேளு, என்ன உடையும் புருஷனுக்கு தெரியக்கூடாது. ம் சொல்லு பாப்போம்.
ம் இப்போ என் மேலே பாசம்தான் இருக்குது.
ம் ஆமாம் நான் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லக்கூடாது. என் புருஷன் கூட யோசிக்கணுமே.
ஆ
பிள்ளைகிட்ட பேசுகிறேன் நான், உன்னை யோசிக்க நான் தப்பு இல்லைன்னு சொல்ல வரல.
ம்
ம் நான் யோசிக்கணுமே.
ஆ சரி, யோசிக்காத வா, அப்படியே பொடி நடையாக போவோம், அப்படியே பேசிக்கிட்டு வாப்பா.
ம் ம் சொல்லு பார்ப்போம்,
நீ அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே பொறுமையாக போவோம்.
சொல்லு பார்ப்போம்.
இந்த பார்க்கெலாம் முக்கியமான புதர் காடு இருக்குது, அதுக்குள்ளே போவோம் வா.
புதரு காடை.
ம்
ம்.
போமா. சரி வா போ. ம்.
என்னது, புதர் காட்டுக்குள்ளே போகிறாங்களா? ஐயோ, புதருக்குள்ளே போனால் என்னென்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தானே தெரியும். இவ்வளோ சும்மா விடக்கூடாது. இப்போ தான் நம்ம புதர் காட்டுக்குள்ளேயே வந்தோம். புதரில் என்ன நடக்குன்னு நமக்கு தான் தெரியும். இவ்வளோ சும்மா விடாத, போய் பாதியில் தடுத்து நிப்பாட்டினா தான்.